இந்த நாட்டுக்கு கிடைத்த ஒரு நல்ல தலைவன் ரணில் விக்ரம ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதின்னு சொல்லி சரியான இக்கட்டான இல்லா இன்னலான நிலையில் இந்த நாட்டை ஜனாதிபதி பாரம் எடுத்து ரணில் விக்ரமசிங்க ஒன்றரை வருடத்துக்குள்ள இந்த மக்களின் போலின் கஷ்டப்பட்ட இன்னல் பட்ட மக்களை இன்றைக்கு போலின் அற்ற நிலையில் பொருட்கள் விலையாக இருந்தாலும் பெற்றுக்கொடு கொள்ளக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு இந்த நாட்டை உயர்த்தி உயர்த்தி கொண்டு வந்த ஒரு ஒரு நல்ல தலைவன் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி. இந்த ஒன்றரை வருட காலம் அவருக்கு போதாது. ஐந்து ஐந்து வருடமும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஜனாதிபதி பதவியை கொடுக்க வேணும். அகில இலங்கை தோறும் ஈரோஸ் வேலை செய்யும், முன்னிக்கும், உழைக்கும். அந்த அடுத்த ஐந்து வருடம் ரணில் விக்ரமசிங்க தான் ஜனாதிபதி. இந்த இடத்துல நான் ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அவர் ஒரு நேர்மையான மனுஷன். அவர் அவருக்கு மக்க ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதிக்கு மக்களை வாழ வச்சு தான் பழக்கம், அழிச்சு பழக்கம் இல்லை. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதிக்கு நாட்டை காப்பாற்றி தான் பழக்கம், நாட்டை அழிச்சு பழக்கம் இல்லை. இன்றைக்கு வடக்கு கிழக்கு மலையகத்தில் உள்ள தமிழ் மக்கள் அல்ல தமிழ் பேசும் மக்கள் மூவின மக்களும் நிம்மதியாக வாழ்கிறாங்கன்னு சொன்னால் அது ரண ரணில் விக்ரமசிங்கவன்ற ஒரு ஆட்சியின் கீழே தான் இருக்கும். முன்னுக்கு ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுது. செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடக்கும். நிச்சயமாக ஈரோடு வடக்கு கிழக்கு மலையகத்தில் உள்ள அனைத்து மக்களிடத்திலையும் ரணில் விக்ரமசிங்கவை அடுத்த ஜனாதிபதியாக கொண்டு வர்றதுக்கு நாங்கள் உழைச்சி கொண்டிருக்கிறோம். மேலும் கொஞ்சம் துரிதமாக வேலை செய்து உழைப்போம். அது மட்டுமில்லை, நிறைய பிரச்சனைகளை இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தீர்த்து வச்சிருக்கிறார், தீர்க்க போகிறார். திரும்பவும் ஒரு ஐந்து வருடம் அவருக்கு நாங்கள் கொடுப்போமா இருந்தால் நிச்சயமாக ஐக்கிய இலங்கைக்குள்ள இலங்கைக்குள்ள ஒரு சமாதானமான ஒரு நல்ல வாழ்வை உருவாக்கலாம் மூன்றின மக்களுக்குள்ளையும்.